அது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், திறமைகள் உங்கள்கிட்ட இருந்தும் அதை வெளிப்படுத்த முடியாத சில சூழ்நிலைகள் பல வருஷமாகவே இருந்துட்டு இருந்ததுங்க. உங்களுக்கு 7ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் இந்த வருடம் முழுவதுமே இருக்காருங்க. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் வக்ரம் அடைகிறார். ரொம்ப கஷ்டங்கள் 10ஆம் பாவத்தில் இருந்தக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வழங்கி இருக்கலாம். திருமணமே ஆகாமல் இருக்கக்கூடியவங்க, ரொம்ப நாளா திருமணத்துக்கு வரன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆணா இருந்தா பெண் பார்க்குறோம், பெண்ணாக இருந்தால் மாப்பிள்ளை பார்க்குறோம். ஆனால் வந்து சரியானபடியாக ஒரு வரன் கிடைக்கவே இல்லை. எப்போதான் கல்யாணம் நடக்கும்? ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போய் கொண்டு இருக்கிறது. 7ல் இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டக சனி, அதனால பொண்ணு கிடைக்காம தள்ளி போயிட்டு இருக்கு. ரொம்ப பேருக்கு தள்ளி போயிட்டு இருக்குங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு. சிம்ம ராசிக்கு 2025 எப்படி இருக்கு கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. சிம்ம ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னாவே இந்த வருஷம் வந்து ஒரு சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஏற்றமான சூழ்நிலைகளையும் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் களையிறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், திறமைகள் உங்கள்கிட்ட இருந்தும் அதை வெளிப்படுத்த முடியாத சில சூழ்நிலைகள் பல வருஷமாகவே இருந்துட்டு இருந்ததுங்க. ஆனால் இந்த வருஷம் உங்களுடைய முழுமையான திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய வருடமாக வரப்போகுதுங்க. ஏன் அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா பாருங்கள். முதல்ல என்ன செய்யணுங்கிறதையும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க. முதல்ல உங்களுக்கு 7ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் இந்த வருடம் முழுவதுமே இருக்காருங்க. ஆனால் அவர் வந்து கொஞ்சம் வக்ரம் அடைகிறார், அப்புறம் நேர்கதிக்கு வந்துடுறாருங்க. முதல் விஷயம் என்னன்னா உங்களுடைய 11ஆம் இடத்திற்கு குரு பகவான் வராருங்க. இந்த வருஷம் அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். மே மாதம் 11ஆம் தேதி 2025 இந்த வருடத்துல உங்களுடைய ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11க்கு வரார். 10இல் குரு துரியோதனன் மாண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ரொம்ப கஷ்டங்கள் 10ஆம் பாவத்தில் இருந்தக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வழங்கி இருக்கலாம். ஆனால் இப்போ குரு பகவான் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். இந்த லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வெளிநாடுகள் போகக்கூடிய ஒரு யோகத்தையும், வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகள் வரக்கூடிய மாதிரியான நல்ல அமைப்புகளும், வேற்று மொழி பேசக்கூடிய அன்பர்களால் உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சிகளையும் அவர் வழங்குறாருங்க. அப்புறம் குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வருவது ஒரு பக்கம் இருந்தாலும் அவரினுடைய பார்வை வந்து ரொம்ப நல்ல பலனை தருங்க. முதல்ல உங்களுடைய 3ஆம் பாவத்தை குரு பகவானினுடைய 5ஆம் பார்வையினால் பார்க்கிறார். அது வந்து உங்களுக்கும் உங்கள் சகோதரர்களுக்கும் நல்ல ஒற்றுமை. அதே மாதிரி சில பேருக்கு வீடு மாறணும்னு நினைப்பாங்க, வாகனங்களை மாற்ற வேண்டும் என்று நினைப்பாங்க. அதுமாதிரி வீட்டில் உபகரண பொருட்கள் ஏதாவது நிறைய வாங்கணும், ஏசி வாங்கணும், ஃப்ரிட்ஜு வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும். அதே மாதிரி வந்து நிறைய வீட்டு உபகரண பொருட்கள் வாங்காமலே இருக்கிறது, பழுதாகி விட்டது, அது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் புதிய வகையான தொழில்நுட்பமான வீட்டு உபகரண பொருட்களை வாங்குவாங்க. தங்களை அப்டேட் பண்ணி கொள்ளுவாங்க நிறையா விஷயத்தில். ஏன்னா மூன்றாம் பாவத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய ஏழாம் பாவத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாருங்க. அங்கே ஏற்கனவே வந்து சனி பகவான் இருக்கிறார். அந்த சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியை வழங்கி கொண்டிருக்கிறார். அந்த கண்டக சனியை குரு பகவான் பார்க்கறதுனால அவர் கெடு பலன்கள் குறைய போகுது. அதனால் வந்து அவர் ஏற்கனவே உங்களுக்கு செய்தொழிலே மாற்றம், சுதக்கமான சூழ்நிலைகள், ஒரு விஷயம் பொருளாதார முதலீடுகள் செய்திருக்கோம், அதில் வந்து நல்லபடியான வளர்ச்சிகள் இல்லைனாலும் கூட அவங்க வந்து நல்லபடியான நல்ல ஒரு ஏற்றத்தை அவர் வழங்குவார். அதனால் நல்ல பலன் உங்களுக்கு வழங்கவிருக்குங்க. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு ராகு பகவான் வருகிறார். இந்த அஷ்டமஸ்தானத்திற்கு வரக்கூடிய ராகு பகவானுக்கும் இந்த குரு பகவான் அவரை பார்க்கறதுனால நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா ராகு கேதுவினுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடக்கிறது. அதனால உங்களுக்கும் நல்ல பலன்கள் வழங்கவிருக்கிறார். இந்த குரு பகவானுடைய பார்வை வந்து நல்ல பலனை கொடுக்குங்க. இந்த சனி பகவான்கிறவர் இந்த வருடம் மாறவில்லை, அடுத்த வருடம்தான் அவர் மாறுகிறார். வாக்கிய முறைப்படி திருக்கணித முறைப்படி தான் இப்போ மாறுகிறார். அது நம்மளுக்கு கவலை இல்லைங்க. இப்போ உங்களுடைய ஒவ்வொரு கிரக சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்து தான் இந்த வருடம் ஆரம்பிக்கிறது. 4ஆம் இடத்திற்கு உடையவர் வந்து செவ்வாய் 12ஆம் இடத்துல போகிறதுனால பார்த்தோங்க அப்படின்னா புதிய வகையான சொத்துக்கள் வாங்குவது, ரொம்ப நாளாக சேல்ஸே ஆகாமல் இருக்கக்கூடிய சொத்துக்களும் விற்பனை அடைவது அப்படின்னு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதே மாதிரி 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். இந்த கேதுவினுடைய மாற்றம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குடும்பத்திலே நல்ல வளர்ச்சிகள், உங்களுக்கும் உங்களுடைய துணைவியாருக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அந்த கருத்து வேறுபாடுகள் களையப்படுவது, அப்புறம் திருமணமே ஆகாமல் இருக்கக்கூடியவங்க ரொம்ப நாளாக திருமணத்துக்கு வரேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆணாக இருந்தால் பெண் பார்க்குறோம், பெண்ணாக இருந்தால் மாப்பிள்ளை பார்க்குறோம். ஆனால் வந்து சரியானபடியாக ஒரு வரன் கிடைக்கவே இல்லை. எப்போ தான் கல்யாணம் நடக்கும், ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போய் கொண்டு இருக்கிறது. 7ல் இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டக சனி, அதனால் பொண்ணு கிடைக்காம தள்ளி போயிட்டுருக்கு. ரொம்ப பேருக்கு தள்ளி போயிட்டு இருக்குங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஒரு அபரிமிதமான மாற்றங்கள், நல்ல அதிசயங்கள், உங்கள் மனசுக்கு பிடிச்சாப்புல ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகளை இந்த கேது பகவானுடைய சஞ்சாரம் அமைச்சு தருதுங்க. அப்புறம் சூரிய பகவான் 5ஆம் பாவத்தில இருந்து தான் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. அவருடைய மாற்ற காலம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 9ஆம் பாவத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலம் உச்சம் அடைகிறார். அந்த ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே இந்த 2 மாதம் உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சிகள் தரக்கூடிய மாசமாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதனால் அந்த சமயத்தை நீங்கள் ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. அதே மாதிரி ஜூலை மாதம் 2ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 18 வரைக்கும் உங்களுடைய சமசப்தமம்னு சொல்லக்கூடிய உங்களோட கலத்திர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியான வக்ர நிலைக்கு மாறுகிறார். இந்த 6ஆம் ஆதிபதியாக இருப்பவர் 7ஆம் பாவத்திலே வக்ரம் அடைவதுங்கிறது கடன் சுமையை குறைக்கும். அதனால கடன் சுமை ரொம்ப இருக்கு, எப்போ கடன் குறையும்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் குறையும். அல்லது ஏதோ ஒரு நான் ஒரு தொழில் செய்கிறேன், ஒரு நல்ல அபிவிருத்தி செய்கிறேன், என்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, யாருமே ஒரு ஃபண்டிங் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு ஒரு நல்ல வளர்ச்சி வேணும்னா எனக்கு ஒரு காசு கிடைக்கணும், எனக்கு யாராவது ஒரு கடன் உதவி செய்யணும், அப்படி செய்தாதான் நான் வளர்ச்சி அடைவேன்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் கிடைக்கும். அதுதாங்க நல்லது. கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் நிவர்த்தி ஆகும். ஒரு கடன் அபிவிருத்தி அடையணும்னு நினச்சி கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் கடன் கிடைக்கும். அதனால் ரெண்டுமே நல்ல விஷயங்கள் நடக்கும்படியான சூழ்நிலைகள் இந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் அமையுதுங்க. அப்புறம் நவம்பர் 18ஆம் தேதி 2025லேருந்து இதற்கு அடுத்த வருஷமான 2026 மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ரத்துல போறாருங்க. உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரம் அடைவது உங்களுக்கு நல்ல பலனுங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு ஆயுள் ஸ்தானாதிபதி, அதே மாதிரி குழந்தைகளை வழங்கக்கூடிய புத்திர ஸ்தானாதிபதி 11ல போறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், சந்தான அபிவிருத்திகளை வழங்குவாருங்க குரு பகவான். அதனால் இந்த வருஷம் ரொம்ப நல்ல பலனாகவும் நல்ல வளர்ச்சிகளை தரக்கூடிய வருடமாகவும் சிம்மராசிக்காரங்களுக்கு அமையுது. சிவபெருமானை நிச்சயமாக இந்த வருடம் வழிபாடு பண்ணணுங்க. உங்க ராசிநாதனே சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் ஆத்ம காரகன், அவருடைய காரக தெய்வமாக இருப்பவர் சூரிய பகவான். அதனால் அந்த சூரிய பகவானை நீங்க வணங்கி வந்தீங்கன்னா நல்ல வளர்ச்சிகள், குடும்பத்திலே நல்ல ஏற்றமான சூழ்நிலைகள், அது மட்டும் அல்லாமல் செய்தொழிலே சிறப்பு, கர்ம வினை தோஷங்கள் நிவர்த்தி அப்படின்னு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். பிரதோஷ தினம், திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போன்ற தினங்களில் சிவபெருமானுக்கு வில்வத்தினால அர்ச்சனை செய்யுங்க. ரொம்ப நல்ல பலன் இந்த 2025 உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமஹ.